ஃப்ரெஷ் மீட் தான் விட போகிறோமே.
என்னது?
அகப்பை வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வர.
கருவாப்பட்டை, கருவேப்பிலை, ரம்பலை.
ரம்பல்.
இவர் வந்து எல்லாத்தையும் மசாலாவெல்லாம் போட்டு பிரட்டி போட்டு இப்படி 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 போடுறது உப்பு. அனைத்து நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கல சந்தோஷம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் எங்கள் வீட்டை வந்தாச்சு. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா மட்டும் சொல்லி சொன்னால், எனக்கும் அம்மாக்கும் ஒரு சின்ன ஒரு சேலஞ்ச் ஒன்று சொல்லி இப்போ நான் வந்து சமையல் வேலை செய்வேன். அதே போல் வந்து அம்மாவை வந்து நல்லா சமைப்பாவும். நான் வந்து சமைக்க தொடங்கினதை வந்து அம்மாவை பார்த்து தான். அப்போ இன்றைக்கு வந்த வந்து நேற்று நைட் வந்து ரெண்டு பேரும் வந்து கதைச்சி ஒரு சேலஞ்ச் மாதிரி ஒரு வீடியோ தான் வந்து போட போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி கோழி சாமான்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த கோழியை வந்து ரெண்டாக பிரித்து வந்து ரெண்டு பேரும் வந்து சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு வந்து யாரை சமைச்சேன்னு தெரியாமல் வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து கொடுத்து அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். யார் வந்து இதோட வின்னரோ, வின் பண்ணுறார்கள் வந்து இப்போ நான் வின்னராக இருந்தால் வந்து அம்மா வந்து எங்களோட ஊரில் வந்து ஒரு ஃபேமஸான வந்து icecream பார்லர் ஒன்று இருக்குது, அங்கே வந்து கூட்டி கொண்டு போகணும். அதே போல் அவள் வின் பண்ணால் வந்து நான் கூட்டி கொண்டு போகணும். இதான் வந்து அதுக்குரிய gift வந்து. அப்போ அதில் வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு யாராச்சும் வந்து புதுசாக வந்தீங்கன்னு சொல்லி நான் வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோழி வாங்குறதுக்காக வந்து நம்ம மழையால் மாட்டுப்பட்டுட்டோம். திடீரெண்டு அப்போ இப்படி மழை பெய்யுது. இப்போ என்னென்னு சாமம் வாங்கிட்டு போய் நம்ம எத்தனை மணிக்கு சமைக்க தொடங்குறோம்? இப்போ ஆல்ரெடி இப்போ 12 மணி ஆயிடுதுண்ணா. சரி சொல்லி பார்ப்போம் என்னம்மா.
ம் ம்
சரியா? இந்த இறைச்சியெல்லாம் கழுவி எடுத்து வச்சாச்சு.
ம்
அடுத்தது தேங்காய், இது வந்து ஒரு தூள். அதுக்கு கீழே என்ன இருக்குது?
இதுக்குள்ள கொச்சிக்காய் தூள் இருக்கு.
கொச்சுக்கா தூள் இருக்குது.
இது வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு தூள்.
இது வந்து அம்மாவோட ரெசிபி வந்து சீக்ரெட் ரெசிபி.
ஓ, இது நான் செஞ்சு.
இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும் மேடம். முக்கியமாக வந்து இதில் வந்து கோழி குழம்பு செய்ய போகிறோம்.
ம்
ஆனால் வந்து என்னென்ன தேவையோ அதை வாங்க வாங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
என்னென்னாலும் யூஸ் பண்ணலாம். அது என்னென்னன்றது அவங்களோட விருப்பம். என்ன அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
அப்படின்னு சொன்னா
நம்மளோட சீக்ரெட் ரெசிபி. அதே போல் நம்மகிட்ட ஒன்றும் இல்லை. நம்ம வந்து நம்மளோட கை தான் நம்மளோட ரெசிபி. இது வந்து தக்காளியும் பச்சை வச்சுக்காது என்ன.
ஓ ம் ஓ
இது உருளைக்கிழங்கு, தேங்காய் பால் எடுத்து வச்சு தலைப்பால். அடுத்தது வந்து தேசி புளி. அடுத்தது இது நான் உள்ளியும் இஞ்சியும், கருவாப்பட்டை, கருவேப்பிலை, ரம்பலை.
ரம்பலை, இது உப்பு, மஞ்சள்,
அதை தவிர்த்து வந்து தேங்காய் எண்ணெய், உப்பு, மஞ்சள் தூள். இது வந்து மிளகுத்தூள் என்ன? இது என்ன மிளகுத்தூள்?
மிளகு தூள். இது மிளகு தூள் ஓப்பன் பண்ணால் மிளகு தூள் வரும்.
அது மிளகுத்தூள் தானே வரும்.
ஓ ஆ ஓப்பன் பண்ணுற எப்படி ஓப்பன் பண்ணுற இது இப்படி தான் ஓப்பன் பண்ணுற.
நான் நினச்சி நான் மிளகுத்தூள் ஓப்பன் பண்ணால் வேறு எதுவும் பெறமாட்டேன். ஓப்பன் பண்ணுறதுக்கு பிடிக்குண்ணே.
ஓ, நான் நினைச்சதுக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்குறீங்க.
சரி, ஓகே. சரி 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 சரி. இப்போ ஃபஸ்ட்டு என்ன எண்ணெய் ஊற்றிக்கிங்க, கொஞ்சம் கூட விடணும்.
நாட்டுக்கோழி தானே, அதால். ஓ ஓ நாட்டுக்கோழி தானே, அதால் கொஞ்சம் கொஞ்சம் கூட விடணும்.
சாமான காணலையா?
அகப்பை வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வர.
அகப்படுத்து வந்தாச்சா?
ஓ, எடுத்து வந்தாச்சு.
சரியா?
முதல்ல வந்து ஏலக்காய் போடுறணும் ஒரு, சரியா?
ம், அது சரி.
ஓ, ஒரு ரெண்டு துண்டு கருவா.
ஆ, கருவேப்பிலை அதையும் கவனமாக பார்த்துக்கொள்ளணும் நீங்கள்.
ஓ, அதுக்கு பிறகு வெங்காயம்.
அடுத்த சாதம் போட போகிறோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்துதுண்ணே.
ஓ, லேசாக வதங்கி வந்து தானே.
அடுத்த சாதம் போட போகிறோம். ஆ
இப்போ கருவேப்பிலை நான் கொஞ்சம் கூட தான் போடுறேன்.
ம்
இந்த நம்மட வீட்டில் மரத்தில் ஆஞ்சது தானே, நல்ல வாசனையாக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை உடனே அஞ்சு உடனே ரம்
மருந்து ஒன்றும் இல்லை, கருவேப்பிலை நல்லா, அதனால நான் கொஞ்சம் கூட போடுவேன் ரம்பலை.
ம் ரம்பலை ரெண்டையும் போட்டு வதக்குவோம்.
ஓ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது.
அடுத்தது ஓ, அதை அப்படி போட போகிறோம்.
ஓ, அது
இந்த என்ன கொஞ்சம் மனம் கொஞ்சம் கடுமையாக இறங்கி ரோஜ் பண்ண தோத்துருவனோ பாப்போம். என்ன என்னண்டா இப்போ நம்ம ஜட்ஜ் ஒரு ஆளை கூட்டிட்டு வர்றது வந்து வெளியில தான் கூட்டிட்டு வரணும்.
இப்படித்தான்.
இங்கே இருக்கிறவன் ஒருத்தனையும் கூப்பிடல, இவனையும் கூப்பிடல, அவளையும் கூப்பிடல.
ஏன் என்ன காரணம்?
இதை ரெண்டு பேரும் எப்படியும் கண்ணை முடித்து உங்களா நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். இதெல்லாம் நம்ப இல்லாது.
கண்ணை மூடிட்டு மாற்றி கொடுக்குறானே. இதுதான் காந்திய கடை சமையல். இது உண்டதுக்கு மாற்றி கொடுக்குறான்.
ஆனால் எனக்கு வந்து சமைக்க ஒருத்தர் நிற்கப்படா பக்கத்தில். ஆனால் இந்த இதான் முதல் முதல் எல்லாரையும் வச்சு சமைக்க போகிறோம்.
ஆ
நம்ம எல்லாம் வதங்கி வந்து தானே கொஞ்சம் அடுத்ததை போடுவோம்.
ஓ, வதங்கி தானே.
என்ன போட போகிறீங்க இப்போ?
இப்போ போட போகிறோம் தக்காளி.
தக்காளி காணுமா?
சரியா? ஓ, வாங்க.
சரி, இப்போ அடுத்து என்ன போட போகிறீங்க?
இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் லேசாக கொஞ்சம் மஞ்சத்தூள் இதை இறக்கி ஒரு பக்கமாக வச்சு
மஞ்சள் தூள் போடணும் என்ன? ம் ம் மூடி வைக்க போகிறீங்க, அவிக்க போகிறீங்களா?
மூடி வச்சிடுவேன். இறைச்சியும் உருளைக்கிழங்கையும் போட்டிருக்கேன்.
ம் ம் அடுத்தது
தூள் போட போகிறேன்.
எனக்கு உங்களோட இன்க்ரீடியன்ட்ல கொச்சிக்காத்தூள் மட்டும்தான். சரி சரியா?
காத்தூள் மட்டுமோ அது ஏனென்னா நம்மளோட கொஞ்சம்
ஆ இப்போ கொச்சிக்காத்தூள் வந்து கடையில் வாங்கல நீ போய்
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுக்குள்ளே போட்டோம்.
மிச்சம் இருக்கேண்ணே.
அதில் கொஞ்சம் மிச்சம் மிச்சானே அதை இப்போ இதுக்குள்ளே போடுவோம்.
ஓ அவியிருங்க.
சரி, இறைச்சி நல்லா அவிஞ்சிட்டு தானே.
ம்
இந்த பக்கத்தை அடுப்பை போடுவோம். இப்போ இதை ஆஃப் பண்ணால் சரி.
ம்
மண் சட்டியில் சமைச்சா இதானே உண்டு.
என்ன ம் கொதிக்குதுண்ணே.
கேஸ் ஆஃப் பண்ணி 5 நிமிஷமாவது கொதிச்சு கொண்டு இருக்க வேண்டும்.
அவ்வளோ ஹீட்டை வச்சுக்கொள்ளும், அப்படி வெளியில் விடாது.
ம் ம் கடை.
ஆவி பறக்குதா? அம்மா நல்லா பாட்டு படிப்பாவோ?
அடுத்த வீடியோ பாட்டு.
ஏன்னா அடுத்த வீடியோ பாட்டு படிச்சு போடுவோம். ஆனால் எனக்கு என்னமோ கோழிக்கறியை பார்க்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் தான் பின்னராக வருவீங்க போலன்ட்டு தோணுது எனக்கு. இப்போ அடுத்த சாமான் விட போகிறீங்க இப்போ.
ஓ ஓ, தேசி புளி விடுறேனா?
ஆ தேசி புளி, தேசி புளி விட்டால் சரி. என்ன கிட்டத்தட்ட இறக்குற கட்டம் வந்தது இல்லையா?
இல்லை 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 இல்லை, கொஞ்சம் மசாலா.
நல்லா வாரம் போய் சமைக்கக்குள்ள மழை வர போகுது போல.
இதெல்லாம் என்ன தானே மூக்க பொத்துறா?
நல்ல வாசனை இருக்கு.
டேஸ்டாக இருக்கு. சரி பாப்பமே பாப்பம்.
மனமே
சாப்பிட என்ன
இன்றைக்கு
ரோஜி ரோஜி
சாப்பிட முன்னுக்கு டேஸ்டா இருக்குன்றான் தானே.
இன்னைக்கு ஒரு புடி
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க. ரோஜி, மனமே டேஸ்டா இருக்குது.
எல்லாரும்
உண்டது என்ன செய்ய போகுது? இந்த மனமே டேஸ்டா இருக்குது.
மனம் எப்படி டேஸ்டா இருக்கும்.
எங்களுக்கு நல்ல மூக்கு வாசனையா இருக்குது.
அதான் அனு சொல்லித்தானே டேஸ்டா இருக்கண்டு.
இல்லை இல்லை இப்படி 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 சொல்லணும், இப்படி சொல்லணும். சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கும்.
அது சரி.
இன்க்ரீடியன்ஸ் ரோஜி,
இப்போ உங்களோட ஸ்பெஷல் மசாலா போட போறீங்கண்ணா.
ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ்.
நீங்கள் சொல்ல மாட்டீங்கண்ணா, அவங்களுக்கு பார்க்குறாங்களும் சொல்லல.
எஸ், அது சொல்லல. அது எங்களுக்கு இதுக்குள்ள வந்து நிறைய இது போட்டிருக்கிறதால.
இது சொல்லல. சரி, நீங்கள் என்ன யூடியூப் வீடியோ பார்த்தா நீங்கள் செஞ்சீங்களா?
இல்லை இல்லை, இது நானாகவே யோசித்து நானாகவே தயாரித்து இதெல்லாம் போட்டால் என்ன சமையலுக்குள்ள என்னென்ன போட்டால் நிறைய போடுறல கொஞ்சம்.
அப்போ தயாரிச்ச ஒரு ஒரு ரெசிபினா கொஞ்சம் கொஞ்சம்
இப்போதான் நம்மட special item ஸ்பெஷல் ஐட்டம்.
Srilankan என்ன நீங்கள் மரக்கறி சூப் கட்டி போடுறீங்க?
நாங்கள் வெஜிடபிள் தான் போடுறோம். எனக்கு சிக்கன் சூப் கட்டி அதை அந்த ஸ்மெல்லை விட மரக்கறி சூப் அது நிறையாவும் போடுறோம்ல.
ம்
இந்தா சின்ன ஒரு துண்டு.
கோழி குழம்புமா இல்லை பிரட்டல் இல்லை இருக்கு.
நான் எப்போவுமே கோழி குழம்பு வச்சு அப்படி தண்ணி வரும், தண்ணியாக வைக்கிறதில்ல தெரியும் தானே உங்களுக்கு.
அது நல்ல, அது நானும் அப்படி தான் வைக்கிற பிளான் இப்போ எனக்கும்.
சாப்பிடாத பிள்ளை மாதிரி சொல்கிறேன், நீங்கள் மட்டும்தான் விடுறேன். ஆனால் தலைப்பால் விட்டால் நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது.
ம்
ஓ,
ரசிகர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க, நான் 3 பேர் வெளியில் பார்த்து கொண்டு.
நம்மளோட இறைச்சி குழம்பு குறிக்காங்க கொஞ்சம் பேர்.
இப்போ நான் இப்போ என்னடா, இப்போ நான் இதை சாப்பிடுறதே பேசாமல் தொடங்கலாம் போல இருக்கு.
எப்படி
ரெண்ட வீடியோவை ரசிக்குது.
இப்போ கொஞ்சம் மிளகு தூள், சரியா?
ம் ஃபுல்லாக கொண்டு விட்டுருவாங்களா?
லேசா லேசா லைட்டா.
லைட்டாக அப்படியே மலை சாரல் மாதிரி தூவணும். ஓகே, இந்த மிளகுதூள் போட ஒரு வித்தியாசமான ஒரு வாசம் கொண்டு வரும்.
எஸ்.
என்ன
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. சமையல்
எங்களுக்கு சொல்லித்தாங்கடா தூள் என்னண்டு ஸ்பெஷல் தூள்.
காந்தியக்காவின் கோழிக்கறி. இல்லை இல்லை, அது சொல்லல, அது கொம்பனி ரகசியம்.
தூள் மட்டும் சொல்லக்கூடாது, மட்டும் கேட்கக்கூடாது. அது கம்பெனி ரகசியம். Okay okay okay, finished.
நாங்களும் டேஸ்டா சமைச்சு சாப்பிடுவோம் தானே.
Okay, இப்போ அடுத்தது வந்து இப்போ நம்ம டர்ன் ஸ்டார்ட் ஆகுதுண்ணே.
ஓ,
கட் பண்ணுறதா?
இந்த இஞ்சி போடுவோமா? இஞ்சியை மட்டும் போட்டு அடிப்போம்.
அப்படியா?
இது வந்து இறைச்சிக்குள்ள வந்து
என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது என்ன?
டிஃப்ரெண்ட் இல்லை, இந்த அந்த இதுகள் வந்து இதுக்குள்ளே ஊறணுன்றதுக்காக போட்டு சொன்னா இது இவரை வந்து எல்லாத்தையும் மசாலாவெல்லாம் போட்டு பிரட்டி போட்டு அதால் இதை செஞ்சுட்டு என்ன அப்புறம்டா மூடி இது ஒரு இதில் வைக்க அப்புறம் சைட் வச்சுட்டு நம்ம வந்து நான்ஸ்டிக் பண்ணல நம்ம சமைக்கிறோம்.
ஆ ஆ சரி சரி ஓகே. ஆ ஒரு ம் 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 ஓகே.
இல்லை அதில் வந்து ஒட்டாது சமைக்கக்குள்ள. எனக்கு கருவாடு விற்று போகிறோம் ரோட்டாது. இப்போ தக்காளி வந்து அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசம் போகிறோம் அப்படின்னு இல்லை.
ஸ்லைஸ் பெருசாவா? அப்போ
எப்படி வெட்டினாலும் உள்ளுக்குள்ள இவ்வளோ தனியாக ஒரு தக்காளி.
அடுத்த நான் இப்போ நாங்கள் என்ன அப்புறம் சொல்லுங்க. அப்புறம் இப்போ கூலாக தான் போட போகிறோம், போடக்குள்ளே தக்காளியை விளங்கிதா? ரைட், நம்மளோட கோழிக்கறி ஸ்டார்ட் பண்ணுவோமே.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபஸ்ட்டாக வந்து அடுப்பை பற்ற வைப்போம், சட்டியை தூக்கி வைப்போம்.
கொஞ்சம் காற்றா இருக்குண்ணே.
நம்ம இதை கொஞ்சம் காற்று வருதுண்ணே. இதில் வந்து ஸ்பெஷல் ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் நம்ம வந்து இன்றைக்கி பட்டர் தான் யூஸ் பண்ண போகிறோமே.
அவங்க அதை யூஸ் பண்ண மாதிரி நீங்கள் இதை ஆ
எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, இதில் வந்து ஃபுல்லாக வந்து பட்டர் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா போட்டியில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அவங்க அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்க அவங்க வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
டேஸ்ட்டு கொஞ்சம்
அப்போ என்னென்ன இப்போ வந்து மழை வந்து தொடங்கி நம்மளோட வீடியோ வந்து தடுக்கிறதுக்கு சவுண்ட் கொஞ்சம் பிரச்சனை தரிக்கப்போ பரவாயில்ல, மழையோட ஒரு சமையல் என்ன.
அப்போ டேஸ்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கா அப்படின்னா சதி பண்ணுதுல எல்லாம். ஆ மழை வந்து சதி பண்ணுதுண்ணே.
ஃபஸ்ட்டாக வந்து பட்டர் போடுறோம். பட்டர் வந்து இப்போ பட்டர் வந்து போட்டாச்சு. என்ன பட்டர் போட்டுட்டு போடுவோம் மஞ்சள். ஃபஸ்ட்டாக வந்து ஏலக்காய் அருவா வதக்குறோம். அடுத்தா வந்து என்ன போகிறோம்டா வெள்ளைப்பூடா.
இது என்ன இது? ஆ
வெள்ளைப்பூடு வந்து கொஞ்சம் கூட போடுறது நல்லா மணக்கும்.
அப்படியே இஞ்சியையும் போடுவோம் அதுக்குள்ள.
இஞ்சியா?
ஓ இஞ்சி பரவாயில்ல.
ஆ.
மழையோட ஒரு சமையல் ஒன்று போடுவோம் நம்ம இன்றைக்கு. ஏன்னா மழையில ஒரு சமையல் அவ்வளோ கோல்டன் கலர்ல வருது.
மலையில ஒரு சமையல் கண்டன் சூப்பரா இருக்குது.
என்ன கொஞ்சம் வரக்கட்டவா வெங்காயத்தை நம்ம வந்து போடுவோம்.
ஆமாம். ஏன் வெங்காயத்துக்கு பொடி பொடியா பெருசா இல்லாம?
சின்ன வெங்காயம் கூட போடுறதுக்கு காரணம் கரைக்கு வந்து பெரிய வெங்காயத்தை மட்டும் சின்ன வெங்காயம் டேஸ்டாக இருக்கும்.
ஆ.
இப்போ அந்த அதையும் மட்டும் வதக்கி ஒரு நல்ல ஒரு கோல்டன் கலராக அதுவும் பொரிஞ்சு வரணும்.
ம். ஆ.
இப்போ ஓரளவு பொரிஞ்சு வருது என்ன தானே.
கோல்டு கலர்லேயும் வந்திருக்கு தெரியுது.
இப்போ
பட்டர் தூக்குதுண்ணே.
இஞ்சி வாசம் வந்து தூக்குது. அடுத்தது இப்போ இதில் வந்து கருவேப்பிலையும் ரம்பலையும் இருக்குது. அதையும் வந்து போடுவோம். அதுக்குள்ள போட்டால் இந்த வாசம் இன்னும் தூக்க போகுது நமக்கு.
ம். ஓகே.
இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ஓடி வர போகிறாங்க.
ம்.
இப்போ
பண்ணி.
நம்ம சில ரோட்டால் போய் கொண்டிருக்கிற டைமில் சொல்லுவோம் தெரியும், நல்ல சமையல் மனம் கொண்டு போகுது, இறைச்சிக்கிறது நினைக்காங்க தெரியும்.
ம். பக்கத்து வீட்டாக்கிற சமையல் அதுதான் காரணம்.
அப்படித்தான் இப்படி நல்லா சமைச்சா நல்லா வதக்குனா இது வந்து வரும்.
டன்.
என்னண்டா அதானே
ம்.
பட்டர் வந்து பாவிச்சா டக்குன கருகாத.
ம்.
தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சிருக்கேன்.
ஏன் அது அப்படி?
அது ஏதோ நாங்கள் அதை வச்சு அரைச்சி வச்சா நல்லா
அவங்க பேஸ்ட் வேற மாதிரி போட்டாங்களே.
அவங்க துண்டு நாட்டி போடுவாங்கண்ணே.
ஓமா.
நல்ல இதில் போட்டு
இது டக்குன்னு குயிக்காக இது பதத்துக்கு வந்துருக்குமே.
குயிக்காக வந்து சேர்ந்துரும் அதோட தக்காளி.
ம்.
நார்மலாக தக்காளி நல்லா வதங்கும். நானே தாண்டா நல்லா இவரை வந்து நசிச்சு எடுக்கிறாரு தக்காளியை.
நல்லா வதங்குறதுக்குண்ணே.
அதுக்காக தான் அதோட மிக்ஸ் ஆகிறதுக்காக. அதுக்காக தான் நான் வந்து என்ன இருந்தேன்னா தக்காளி வந்து அதே மாதிரி போட்டால்
ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு விதமாக cooking ஸ்டைல்ண்ணே.
இந்த நம்ம ஏற்கனவே வந்து மசாலாலாம் போட்டு வச்சுருந்தானே கோழி, அதை வந்து அதுக்குள்ளே போட்ட அப்புறம் சரியா வந்து அதை வந்து நம்ம போட்டு வச்சுருக்கோம்.
ஊற வச்சது.
இதை கொச்சிக்காயெல்லாம் போட்டு இறைச்சை வந்து ஊற வச்சு வச்சோம்.
ம்.
இப்போ என்ன அப்புறம் நான் என்னன்னா செஞ்ச மசாலாவோட வந்து கோழியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு அதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஊற வைக்க போகிறேன்.
ம். ம்.
நம்மகிட்ட மூடி எடுத்து வச்சு மூட போகிறோம்.
ம்.
இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் விட்டு இப்போ நான் கொஞ்சம் தண்ணி விட போகிறோம். இதுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம்ல.
வாவ், நல்லா ஆவி பறந்துருக்குண்ணே.
இன்னும் மூட தேவை நம்ம இப்போ ஏன்னாடா அவிஞ்சிட்டு நல்லா.
நல்லா வதங்கி நல்லா அந்த டேஸ்ட் நல்லா மணக்குதுடாப்பா.
என்ன நம்ம ரெண்டாவது தான் அப்புறமும் சரி பரவாயில்ல, ரெண்டாவது நாளும் கேஸ் இல்லை. இப்போ நம்ம என்ன அப்புறம் பண்ணோம்னா நம்ம வந்து இதுக்கு வந்து சாரி திருக்குளம் ஃப்ரெஷ் மில்க் தான் விட போகிறோமே.
ஏன் அது புதுசா?
நான் வந்து ஒரு நாள் வந்து சமைச்சு கொண்டிருக்கல பால் இல்லைன்னு சொல்லி போட்டு தேங்காய் பால் இல்லை அது புளியோணம்ன்ற ஒரு இதில் என்ன ஃப்ரெஷ் மில்க் வந்து நான் குடிக்கிறது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வாங்கி வைக்கிறேன்.
தேங்காய் பாலா? ஆ. ஆ மாற்றி. சரி.
இப்போ அது இருந்துச்சு.
ஆ.
சரி இதை விட்டு பார்ப்போம் என்ன இல்லாம பால் தானே விடுவோம் சொல்லி போட்டு விட்டேன்.
ஆ.
கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு, பிரச்சனை இல்லை, ஓகே இருந்துச்சு.
ஆ.
அப்போ அண்டையிலேருந்து அதுக்கப்புறம் நான் ஒரு 2-3 சமையலுக்கு வந்து ஃப்ரெஷ் மில்க் இருந்தால் அதை தான் விட்றணும்.
ஓகே. எப்படி இருந்தது?
எனக்கு ஓகேவா தான் இருக்குது. அந்த டேஸ்ட்டில் வந்து அந்த அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் கூட டிஃப்ரென்ஸ் எல்லாம் இல்லை. அதோட வந்து இப்போ சூப் கட்டி உண்டு அதையும் போடுவோம்.
ஓ. ஆ.
இப்போ வந்து கறி ஓரளவுக்கு நல்ல இதுக்கு வந்துது, சரியா கன்சிஸ்டன்சிக்கு வந்துது நம்மளோட பதத்துக்கு. நம்ம தேசி புளி எல்லாம் வந்து கை கணக்குக்கு தான். எடுத்து இப்படி ஒரு மலைச்சரல் மாதிரி அதையும் தூவும். இந்த உப்பு போடுற மாதிரி இருக்கு, இப்படி எடுத்து இப்படி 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 போடுறது உப்பு. நம்ம இப்போ வந்து மிளகு போடணும், பெப்பர் அதே மாதிரி பெப்பர்லாம் கூட போடுறது.
லாஸ்ட்டாக
சரி பாப்போம், இந்த வீடியோ ஃபுல்லாக யாராவது பார்த்தாங்கன்னா நான் ஒரு சாமான் வந்து பழமை எல்லாரும் யூஸ் பண்ணுற ஒரு சாமான் இந்த கறிக்குள்ளே போடலை. அது என்ன அந்த சாமான் சொல்லி யார் கண்டுபிடிச்சி கவுண்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தெரியும் யார் வின்னர் யாரை கூப்பிட்றன்றதை வந்து பார்க்கணும். முதல் வந்து நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். முதல்
ஓகேயா?
பட்டர் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து இந்த ஹீட்டுக்குள்ள வந்து பட்டரை வந்து ஒரு மணத்துக்காக போட்டு வதக்கி போட்டு
ஓகே. ம்.
கறியை வந்து இறக்குறதுங்க. இவ்வளோ முடிஞ்சு வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஆளை வந்து ஜட்ஜுக்கு கூப்பிட்டுருக்கோம். அவங்க சாப்பிட்றது இப்போ ரெண்டு பேரில் யார் வந்து நல்லா செஞ்சிருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்களோ அந்த ஆளுக்கு வந்து பாவுஜி icecream குடிக்க போகிறோம். ஓகே தானே? இப்போ ஆள் வந்து வந்து கொண்டிருக்குதா வந்து இப்போ ரெண்டு பேரும் சமைச்சது இருக்குது. இது வந்து கொஞ்சம் இப்போ யாரை கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து இவ கொஞ்சம் சமையலில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆன ஆள், நல்லா சமைக்கக்கூடிய. அப்போ ரெண்டையும் சாப்பிட்டு பார்த்து ஆறுன்னு உங்களுக்கு சொல்லலை, நாங்கள் ரெண்டையும் சாப்பிட்டு பார்த்து இதில் வந்து எது நல்லா இருக்கு நீங்கள் சொல்லணும். இப்போ ரைட், ஒன்று எடுத்து சாப்பிடுங்க, உங்களுக்கு விருப்பமான ஒன்று எடுங்க நீங்கள்.
நல்லா ஆறாம் வேற சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ஒன்று சாப்பிடாச்சா, அடுத்தது இப்போ சாப்பிட்றா.
சொல்லலாமா?
ம்.
இது நல்லா இருக்கு.
ஆ.
இது சுவை என்னன்னு சொன்னா உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கிற வடிவா, கொஞ்சம் கூடுதலா இருக்கிறத விட இது கொஞ்சம் ருசியா
ம்.
அங்க வா சொல்லு, அங்க வா.
இருக்கு.
வீடியோ பார்த்தனா?
சரியா?
ம்.
இதை விட உப்பு கொஞ்சம் குறைவா இருக்குது.
ம். ஆ.
எனக்கு அது ரெண்டும் தம்பி வித்தியாசமா தெரியுது.
ஓ.
இது நல்லா இருக்குன்ற சொல்லுங்க.
இது நல்லா இருக்கு.
ரைட், அப்போ ஜெயகாந்தி is the வின்னர்னா.
அம்மா எப்படியும் அம்மா அம்மாதான், புள்ள புள்ளதான்.
சரி, உப்பு கொஞ்சம் குறை ஏன்னா மற்றபடி ஓகே.
எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா எனக்கு உப்பு கூடுறபடியா என்ன உப்பு கூட தின்னபடியா இது நல்லா இருக்கு.
ஓகே. ஆ சரி சரி சரி, அவங்க ஜட்ஜ் சொல்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளணும் என்ன.
ஏன்னா இது நல்லா இருக்கு.
ரைட், அப்போ இப்போ ஜெயகாந்தியை வந்து இப்போ நம்ம இங்கே கூட்டிகிட்டு போகணுமா, அங்கே பாபாஜி கூட்டிகிட்டு போகணுமா? சரியா.